இதை அரசியல் ஆதாயமாகவோ விமர்சனமாகவோ பார்ப்பதை விட நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு நான் இப்போ தான் அந்த வீட்டில் பேசிட்டு இருக்கும் போது சொல்லிட்டு இருந்தேன் வள்ளுவருடைய குரலில் கல்லூர் நாம பற்றி இருக்குன்னா அப்போதுலேருந்தே இது இருக்குன்னு அர்த்தம் அதிலிருந்து மீண்டுவதற்கான வழிகளை மக்களுக்கு நம்ம இந்த வியாபாரத்தை இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோ தத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு இப்போ அதுதான் இப்போ சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது அதற்காகத்தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேணும் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கோம் இது இருக்குது இது நிறைய ஆலைகளில் இது பெரிய அளவில் தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க அதுக்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள் மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்காங்க ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குறியுங்கள் உங்கள் உயிர்தான் முக்கியம் என்பது அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டும் தவிர வேறு எதுவும் மறுத்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டு சரியாயிடும்ங்கிறதோ தவறான கருத்து அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன அமெரிக்காவே ஒரு உதாரணம் அப்படி மது விளக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்தபோது இன்னும் மாஃபியா அதிகமாக இருக்கிறதே தவிர குறைந்த இதுதான் உலகம் கற்றுக்கொண்ட பாடம் அதே பாடத்தை தான் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் அவேர்னஸ் இந்த வருமானம் ஈட்டும் எந்த அரசும் அதை திரும்பவும் மக்களுக்கு போய் சேரும் ஒரு கற்பாயனை ஏற்படுத்தி கொடுக்கணும் அது கவுன்சலிங் ஆல்கஹாலிக் அனானிமஸ் போன்ற விஷயங்கள் எத்தனை டாஸ்மாக் இருக்கிறதோ அதற்கு நிகராக அவை இருக்க வேண்டும் என்பதுதான் தான் மருந்து கடையை விட டாஸ்மாக் அதிகமானது எப்படி விபத்து அல்ல தெரிந்து செய்யப்பட்டதுதான் தான் அது அதே போல் இதையும் திட்டமிட்டு மக்களுக்கு புத்தி சொல்ற விஷயம் இல்லை இது ஆபத்து என்பதை தெரிவிக்கும் எப்படி டிராஃபிக் லைட் இருக்குதோ